வாங்க, ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டிங்களா?
என்ன இந்த சட்டையை இன்னும் துவைக்கலையா? இன்னும் தேய்க்கலையா?
தேய்க்கலை, இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டயர்டாகி உக்காந்துருக்கேன்.
அப்படி என்ன வேலையை நீ காலிலேருந்து கழட்டின?
என்னங்க என்ன வேலைன்னு சொல்கிறீங்க? காலையிலேருந்து எம்பிட்டு வேலை பார்த்துட்ருக்கேன் தெரியுமா? வீட்டில் என்ன சும்மா இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இருந்து செஞ்சு பார்த்தா தான் தெரியும் எங்களோட வலியும் வேதனையும்.
ஆமாம், ஃபுல்லாக வேலை இது எங்களால் செய்ய முடியாதாக்கும்.
என்னங்க வேலையெல்லாம் செய்ய முடியாதான்னு கேட்குறீங்க? சரி பார்ப்போமா, சரிங்களா? நாளைக்கு என்ன லீவு தானே உங்களுக்கு? நாளைக்கு பண்ணுங்க பார்ப்போம்.
அதுக்கு என்ன பண்ணுறேன், பெட்டு வச்சுக்கிருவோம். நான் தோத்துட்டேன்னா என் ட்ரெஸ்ஸை நானே அயன் பண்ணிக்கிருவேன், நீ ஒன்றும் பண்ண தேவையில்லை.
ஓ ஓ, ஒரு நாள் ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் ஹவுஸ் ஹஸ்பண்டா? பார்த்துருவோம். நீங்கள் என்ன வேலை தான் பண்ணுறீங்கன்னு பார்த்துருவோம். நாளைக்கு சமைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்கணும். நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். தம்பிக்கு எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்கணும், சரியா? ம், பார்ப்போம்.
அதுக்கு என்ன பார்ப்போம். எப்பா ஒரு வழியாக சோறு வடிச்சாச்சுடா சாமி. கையில் எப்படி ஆவி அடிக்குது. இப்போ முத கையை கழுவுவோம், வெஞ்சனத்தை கிண்டி விடுவோம். ரெண்டு பக்கமும் பார்த்து பார்க்க பார்க்க வேண்டியதாக இருக்கே. சுடுது கை, அனல் அடிக்குது. ஓ ஒட்டிக்கிருச்சோ, நல்லா கிண்டணுமோ. ரசம் வேறு ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. ஐயோ என்ன பண்ணுறது? ஐயோ இங்கிட்டு பிள்ளைக்கு சாப்பாடு எடுத்து வைக்கணும், ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. டிஃபன் பாக்ஸ் இங்கே இதாக இருக்குது. மெதுவாக டிஃபன் பாக்ஸு சின்னதாக இருக்குது, மெதுவாக போடணும் போலையே. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுவோம். அமுக்குவோம். உள்ளே காமிக்காச்சு. ஒரு வழியாக இங்கே வந்து வச்சாச்சு. ஸ்நாக்ஸ் டப்பாவை எடுத்து ஸ்நாக்ஸ் வைப்போம் பிள்ளைக்கு.
ஸ்நாக்ஸ் முறுக்கு முறுக்கு எடுத்து வைப்போம். வாட்டர் can தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஸ்பூன் வச்சாச்சு. பிள்ளை குளிச்சுட்டு வந்துட்டேன், தலை தவிட்டி விட்டாச்சு. ஒரு இடத்துல நிற்க மாட்டேறான். ஆத்தையை நாக்க துருத்துறேன். ஆத்தே ஆத்தே டவுசரை போடணும். ஓடுறேன். ஆத்தையை மிதிக்கிறேன். மண்டையை பிடிச்சி இழுக்கிறேன். டவுசர் மாட்டணும். டவுசர் மாட்டியாச்சு. அடுத்து சட்டையை மாட்டியாச்சு. அடுத்து சாக்ஸு மாட்டணும். சாக்ஸு நல்லா சுருகணும் போலையே. ஒரு வழியாக கிளம்பியாச்சு. இந்தா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
என்னங்க நீங்கள் சாப்பிட்லையா?
நானே சமைச்சனால எனக்கு சாப்பாடு ஒப்பலை, நீயே சாப்பிடு.
ஒருவேளை முன்னாடியே டேஸ்ட் பார்த்துட்டு எஸ்கேப் ஆகுதோ, நம்ம தான் மாட்டிக்கிட்டோமோ? சுமாராக தான் இருக்குது. அதான் தம்பி காலையில் கம்மியாக சாப்பிட்டு ஓடிட்டாமல. மதியம் பிள்ளை என்ன பண்ண போகிறானோ தெரில. நேற்று இதே மாதிரி சமைச்சா பாவாவே. இனிமேல் இவர் கூட பெட்டே கட்டக்கூடாதுப்பா சாமி.
எப்படி இருக்கு சாப்பாடு?
ஏதோ பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
ஏ என்ன பரவாயில்லன்ற?
உண்மையை தானே சொல்ல முடியும். காலையில் தம்பி சாப்பிட்டேனா?
கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். ஒரு வெளியே வாஷிங் மிஷினில் போட்டு துணியை பூரா துவைச்சாச்சுப்பா. நீ ட்ரை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ட்ரை பண்ணுவோம். இப்போ அவ்வளோ துணி இருக்குது. இப்போ உள்ளே வைக்கணுமோ, உள்ளே கமுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதை எடுத்து நேராக வைக்கணுமோ? நேராக வச்சாச்சு. கேப் இருந்தால் மிஷின் ஆடுமோ உதறுமா? சரி லாக் பண்ணுவோம். கரெக்டாக லாக் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணுவோம். ஐயோ என்னடா மிஷின் ஆடுது, என்ன இப்படி மிஷின் ஆடிக்கிட்டே வருது நம்ம கூட.
ரொம்ப ஆடுதாடா மிஷினு. நீ எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுக்கணும். ஏற்கனவே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து போட்டிருக்கேன். எவ்வளோ துணியை துவைச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ எடுத்து வாளிக்குள்ளே போடுறேன் எல்லா துணியும் எடுத்து, ட்ரை பண்ண துணியெல்லாம். ஏற்கனவே இதில் வேறு எடுத்து வச்சுருக்கேன். இது என்னது, சேரில் வேறு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு போவோம். மாடிக்கு வேறு போகணுமா? ஏற்கனவே கால் வேறு வலிக்குது. ஐயோ எவ்வளோ ஏற முடியலையே என்னால். தன் உடம்பை குறைக்கணுன்றது ஏற முடியல, மூச்சு வாங்குது. அப்பா 3 மாடி ஏறி வந்துட்டேன். இன்னொரு பாதி இப்போ தூரம் போகணும். அப்பா வந்துட்டேன்டா, பாதி தூரம் ஏறி வந்துட்டேன். ஒரு வழியாக ஏறி வந்துட்டேன். மாடியில் காய போட்டுக்கிட்டு இருக்கேன், ஆரம்பிச்சிட்டேன். மெதுவாக காய போடுவோம். முதல் என் ஃபேண்ட்டு கிண்ட்டுலாம் காய போடுறேன்.
சவுண்டாக பேசுகிறான்.
அடுத்து என் ஒய்ஃபோட இதெல்லாம் காய போட போகிறேன். நைட்டி சுடிதாரை பூரா. அடுத்து மை சன்னோட இதை போட போகிறேன். My son துணி எங்கே இருக்குது? இப்போ என் துணியை வந்திருக்கா? My son துணியை காணோம். ஓ, இங்கிட்டு இருக்கு. என்னடா அங்கிட்ட எடுத்தால் இது வருது? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் இப்படி யாரும் வேலை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதுவும் தப்பாக தப்பாக எதுவும் வையாதீங்க. இப்போ தான் மேலே போய் துணியை காய போட்டு வந்தேன். அடுத்து பாத்திரத்தை வேறு விளக்கணுமா? சரி விளக்குவோம். ஏற்கனவே பெட்டு வேறு கட்டிட்டோமே, எல்லா வேலையும் நம்ம தானே செஞ்சாகணும். பெட்டு ஏன் தான் கட்டினேன்னு தெரில, எல்லா தலையும் வேலையும் நம்மகிட்டே வருது. பாத்திரத்தை பூரா ஒரு வேலையை நல்லா விளக்கிடுவோம். போல் பாத்திரம் இருக்குது, ஒரு வழியாக விளக்கியாச்சு. போய் கழுவிடுவோம் லைட்டாக. இந்த பாய் வேறு இங்கே கிடக்கு, இதை வேறு எடுத்து உள்ளே வச்சுருவோம். பாய் தலானி எல்லாமே அங்கங்கே கிடக்கு. இதை வேறு நம்ம தான் எடுத்து வைக்கணுமோ? அப்போ தான் கூட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குமோ?
இவ்வளோ வேலை பார்த்தாச்சு, நீ வீடை வேறு கூட்டி விடணும். ஏற்கனவே தலை வேறு பயங்கரமாக வலிக்குது, கிறுகிறுன்னு வேறு வருது. என்ன பண்ணுறது, பெட்டு கட்டிட்டோமே, வேலையெல்லாம் பார்த்து தானே ஆகணும். அப்பா, ஒரு வழியாக கூட்டி வெளியே தள்ளிட்டேன். இந்த வேலை பார்த்ததுக்கே எனக்கு மயக்கமாக வருதுங்க. சத்தோட ரெஸ்ட் எடுக்க போகிறேன்.
என்னங்க அதுங்களாம் டயர்டாகி தூங்கிட்டீங்க? இன்னும் எம்புட்டு வேலை இருக்குது. மேலே காயப்பட்ட துணியை எடுத்துகிட்டு வரணும், அதை மடித்து வைக்கணும், மாவு இல்லை மாவாட்டணும். இப்போயே எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க?
என்னது, இன்னும் இவ்வளோ வேலை இருக்கா? என்னால் முடியாதுப்பா சாமி.
இப்போ தெரியுதா எங்களோட கஷ்டம்? கேட்டால் சும்மா இருக்கின்றது வீட்டில். ஆ, சும்மா சும்மா படுத்து தூங்குறோம். எங்களுக்கும் இந்த மாதிரி மயக்கம் வருதுன்னு தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம்.
எப்பா, ஹவுஸ் ஒய்ஃப் பார்க்குற வேலைலாம் கஷ்டம்தான்ப்பா, நான் உண்மையிலே ஒத்துக்கிறேன். நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரும்போது நீ ஜாலியாக தூங்கி கிடப்பேன்னு நினச்சேன். நீ வேலை பார்த்து டயர்டாகி தூங்கி கிடப்பேன்னு எனக்கு இப்போ தெரியுது. நீ எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான். இங்கே இருந்தால் நீ என்னை ஓவராக வேலையை தூவ, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏய் நில்லுங்க, பெட்டு என்னாச்சு?
சரி, நான் பெட்டில் தோத்துட்டேனே வச்சுக்க, இனிமேல் என் ட்ரெஸ்ஸை நானே அயன் பண்ணிக்கிறேன்.
அப்போ ஓகே. இனிமேல் சமையல் வேலையை தவிர மற்ற எல்லாத்துக்கும் பெட் கட்டி எல்லா வேலையும் அது தலையில் கட்டிட வேண்டியதுதான். ஜாலி.